Hi viewers, திருவாரூர் தொகுதிக்கு அறிவிக்கப்பட்டிருந்த இடைத்தேர்தல் ரத்து செய்யப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்நிலையில் இது குறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்த் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பது, திருவாரூர் இடைத்தேர்தலை அறிவித்த போது இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக அரசோடு கலந்து பேசி முடிவெடுத்திருந்தால் ரத்து என்ற நிலை ஏற்பட்டிருக்காது. ஜனநாயக நாட்டில் தேர்தல் என்பது கேலிக்கூத்தாகவும் கேள்விக்குறியாகவும் மாறியிருப்பது கண்டனத்துக்குரியது. மக்கள் யாரும் தேர்தல் வேண்டும் என்று கேட்கவில்லை, வேண்டாம் என்றும் சொல்லவில்லை. புயல் பாதிப்புகளை அறியாமல் தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்ததை மக்கள் கேலிக்கூத்தாக பார்க்கிறார்கள். இவ்வாறு அவர் கூறியிருந்தார். மக்கள் யாருக்கிட்டையுமே தேர்தலை குறித்து கேட்கல. இன்னும் கஜா புயலுக்கான நிவாரணங்கள் யாருக்குமே இன்னும் சென்றடையல. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தேர்தல் அவசியமா அப்படின்ற மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் தேர்தல் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் வருது, அதனால வந்து அந்த தேர்தலை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் கிட்டத்தட்ட 4 மாதம் வரைக்கும் தேர்தல் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக ஃபாரின்ல போயிருந்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட நிலவரம் என்ன அப்படின்றத டெய்லியும் அப்டேட்டாக வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இது ஒரு பக்கம் இருக்க, ஐடி ரைடு, கோஷ்டி மோதல், இடைத்தேர்தல் என தட்டுத்தடுமாறி வரும் எடப்பாடி அரசு அமைச்சர் பாலகிருஷ்ணன் ரைடின் 3 ஆண்டு சிறை தண்டனையால் திணறி போய் தவிக்கிறது. 18 எம்எல்ஏக்களின் பதவி பறிப்பு, திருப்பரங்குன்றம், திருவாரூர் என மொத்தம் 20 தொகுதிகள் தேர்தலை நடத்தாமல் இருந்தால் ஆட்சியை தக்க வைத்து வருகிறது அதிமுக. திருவாரூரில் நடக்க இருந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. இதில் மகிழ்ச்சி அடைந்தது அதிமுக. ஆனால் தேர்தல் ஆணையம் தேர்தலை ஒத்திவைத்த அன்றே அடுத்த ஆப்புக்குள் சிக்கியிருக்கிறது. எடப்பாடி அரசு காலையில் நடந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்குள் மாலை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி மீதான வழக்கின் தீர்ப்பு அதிமுகவுக்கு பேரிடியாக அமைந்துவிட்டது. அவரது அமைச்சர் பதவி மட்டுமல்ல, ஒசூர் தொகுதியும் காலியாகிவிட்டது. ஏற்கனவே பெரும்பான்மையின்றி தவித்து வரும் அதிமுக இப்பொழுது இன்னொரு தொகுதியும் இழந்துவிட்டு தவிக்கிறது. இதனால் 21 தொகுதிகள் காலியாக உள்ளது. ஆனால் ஏப்ரல் மாதம் வரை இந்த அரசுக்கு சிக்கல் இல்லை. காரணம், அதுவரை தேர்தல் நடத்த வாய்ப்பே இல்லை என தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஆனால் பாலகிருஷ்ண ரெட்டியின் பதவி காலியானது அதிமுகவுக்கு பேரிழப்பே. அத்தோடு அவப்பெயரும் அதிமுகவுக்கு வந்து சேர்ந்துவிட்டது. வெறும் வாயை மென்று கொண்டிருந்த எதிர்த்தரப்பினருக்கு அவளை மெல்ல வாய்ப்பு அமைத்து விட்டது. இதனால் டிடிவி தினகரன் தரப்பும் திமுகவும் குதூகலித்துள்ளனர். மேலும் விஜயகாந்த் கூறிய கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி அரசை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.